சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்டப் பெருமானின் பொற்பாதம் வணங்கி இன்றைய பதிவாக அருள் நூலின் நேற்றைய தொடர்ச்சியினை காண்போம் சான்றோர்களே. கும்பிக்கீரை தேடி கொடுப்பார் முகம் பார்த்து கூடி திரிந்ததுண்டோ சிவனே ஐயா. பாலென்று குடித்ததில் நீரென்று சொல்லியதில் பாசானம் போடலாச்சு சிவனே ஐயா. பூமக்கள் நீதமுடன் போட்ட தோள்சீலை தன்னை போடாதே என்றடித்தானே சிவனே ஐயா. என் மக்கள் சான்றோர்கள் இடுப்பில் எடுத்த கூடம் ஏண்டி இறக்கின்றானே சிவனே ஐயா. குலபாதகன் செய்த நியாயத்துக்கு கோபங்கள் செய்ததுண்டோ சிவனே ஐயா. இந்த தெய்வீக வரிகளின் சான்றோர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து விளக்கங்களையும் பார்ப்போம் சான்றோர்களே. வல்லாண்மையான வைகுண்ட பெம்மானே யுகம் சோதிப்பதற்காக தட்சணத்தில் மணிநிறமாய் வந்து மனுவை சோதித்தெடுக்க தனுவை அடக்கி தவமேல் தவமெனவே தானிருந்து வையகத்தில் பொருதி சதமாய் புண்ணியனார் தானிருந்து எளிய புலத்தி காபரனே தஞ்சமென்று சுழிமுனையை முத்தி சோமனருள் உள்ளிருத்தி உடுக்க துணிகளத்து உண்ண ஊன் தானுமற்று படுக்க இடமுமற்று பரமாற்றாய் இருந்து மண் தண்ணீரால் தர்மமாய் மக்களுக்கு நோய்பிணி தீர்த்தாரே தவிர நேட்டம் ஒரு காசு கூட கிடையாது. உள்ளவனுக்கு ஒன்றென்றும் இல்லாதவனுக்கு ஒன்றென்றும் அவர் நடத்தியது கிடையாது. தான் என்றும் தனது கிளை என்றும் வாயுரமாய் பேசும் வம்பரென்றும் பாராமல் திராசு நிறையிலும் துல்லியமாய் செங்கோல் செலுத்தி கொண்டிருக்கும் வைகுண்ட சுவாமி கலிகாசியாசை கனவில் கூட நினைத்ததில்லை. சாதி 18 நீதியுடன் தண்ணீரால் நோய் தீர்த்தார். ஐயாவின் மக்களும் பச்சை தண்ணீரை முத்திரிக்கிணற்று பதத்தை பாலென்று குடித்த மக்களுக்கு பாலாகவே பலன் கிடைத்தது. இதை அறிந்த ஈசப்பாவிகள் முத்திரை கிணற்றின் பாசானம் போட்டார்கள். இதுக்காக ஐயா கிணற்றில் ஏகாச்சிலையும் காட்டி விஷத்தை தீர்த்து மக்களுக்கு அருள்பாலித்தார். பெண்கள் தோளில் சேலை போடக்கூடாது, இடுப்பில் குடம் எடுக்கக்கூடாது, தங்கத்தாலே தாலி கழுத்தில் கட்டக்கூடாது, காலில் செருப்பணியக்கூடாது, ஆண்கள் முட்டுக்கு கீழே வேஷ்டி கட்டக்கூடாது என்றெல்லாம் என்னென்ன கொடுமைகள். பெண்ணானுடைய பெருமையெல்லாம் குலைத்து மண்ணாண்ட சான்றோரை மரம்பளித்த தார்படம் கொண்டார்கள் பாவிகள். ஆனால் எம்பெருமானோ அந்த பாவிகளுக்கு புத்திமதிகளை சொன்னார். அன்பு சான்றோர்களே, பெரியோர்களே, ஐயா வாழ்ந்த காலத்திலே மக்களுக்காக எல்லா மக்களையும் ஒரு சேர, 18 ஜாதி மக்களையும் ஒரு சேர ஒரு இடத்திற்குள் தண்ணீர் எடுத்து குளிக்க குடிக்க எல்லா வசதியும் செய்து கொடுத்தார். இதை அறிந்த நீசப்பாவிகள் அந்த முத்திரி கிணறு என்று ஐயா சுவாமித்தோப்பு ஐயாவை கும்பிடும் போகும் முன்னாடி அந்த கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றிலே மக்களெல்லாம் 18 ஜாதி மக்களும் ஒன்றாக நீர் அருந்தி நீர் எடுக்கிறார்களே என்று அறிந்த நீசப்பாவிகள் அதில் விஷத்தை கொண்டு போட்டார்கள். அதான் ஐயா சொல்லி வர்றார், பாசானம் போடலாச்சே சிவனே ஐயா என்று அந்த விஷத்தை போட்டார்கள். மக்கள் விஷம் என்று தெரிந்தாலும் தெரியாமலும் அதை பால் என்றே குடித்தார்கள். அந்த கொடும் பின்விளைவை ஏற்படுத்தக்கூடிய, உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நஞ்சு, அந்த விஷத்தை அருந்திய மக்கள் பால் என்று நினைத்து குடித்தார்கள். அது பாலாகவே இருந்தது. இப்பேற்பட்ட அதிசயங்கள் வெறும் 190-200 வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கிறது நம்ம இந்த தட்சணா பூமியிலே. ஆகையால் சான்றோர்கள் மக்கள் அந்த இடத்திற்கு சென்று முத்திரைப்பதம் இட்டு ஐயாவை நினைத்து வேண்டி வந்தால் தீராத வினைகள் 4448 வியாதிகள் ஐயா சொல்லியிருக்கிறார். அனைத்து வியாதிகளும் தீர்ந்து நோய் நொம்பலம் இல்லாது நல்லபடியாக வாழ்ந்து இறைவனின் பொற்பாதம் எல்லோரும் பணியலாம். ஐயா உண்டு.